அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு கோவையைச் சேர்ந்த விமான பைலட்டுகள், விமான பயிற்சி மாணவ மாணவிகள் கோவை காந்தி பார்க் பகுதியில் அஞ்சலி செலுத்தினர். சமீபத்தில் அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரை நினைவுகூரும் விதமாகவும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் கோவை ஹாப்ஸ் ஏவியேஷன் அகாடமி சார்பில் கோவை காந்தி பார்க் பகுதியில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விண்ணுக்கு ஓர் கடிதம் எனும் தலைப்பில் நடைபெற்ற இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் விமானத்துறை சார்ந்த கல்வி கற்கும் மாணவ மாணவிகள், ஹாப்ஸ் அகாடமியின் நிர்வாக ஊழியர்கள் மற்றும் விமான பைலட்டுகள் சேர்ந்து விபத்தில் இறந்தவர்களை நினைவுகூரும் விதமாக தாங்கள் எழுதிய கடிதங்களை வெள்ளை நிற ஹீலியம் பலூன்களை கையில் பிடித்தவாறு அஞ்சலி செலுத்தினர். கோவை காந்தி பார்க் ரவுண்டானா பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அகாடமியின் நிர்வாகத்தினர் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பங்கேற்றவர்கள் அனைவரும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி மறைந்த ஆன்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து இதுகுறித்து ஹாப்ஸ் ஏவியேஷன் அகாடமியில் பயிற்சி பெறும் மாணவர் அரவிந்த் கூறியதாவது: ஜூன் பனிரெண்டு அன்று நடைபெற்ற அந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் செய்தி என்பதை தாண்டி எங்கள் மேல் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு. இந்த சோக சம்பவத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவரும் அவர்களின் குடும்பத்தின் நம்பிக்கையும் கனவுமாக இருந்தவர்கள். நாங்கள் விமானத்துறையை சார்ந்தவர்களாக உள்ளதால் இந்த தருணத்தில் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது எங்களின் கடமை என கருதுகிறோம். விண்ணுக்கு ஓர் கடிதம் எனும் இந்த நிகழ்வு மூலம் இறந்த அனைவரையும் நாங்கள் எங்கள் நினைவில் வைத்துள்ளோம் என்பதை வெளிப்படுத்த ஒரு வழியாக பார்க்கிறோம். இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரின் உயிரிழப்புக்கு எங்கள் வருத்தத்தை தெரிவித்து அவர்களுக்கு எங்கள் மரியாதையை சமர்ப்பித்து இந்த துறையில் பாதுகாப்பை அதிகரிக்க உறுதி ஏற்போம் என கூறிக்கொள்கிறோம் என தெரிவித்தார்.
என் பேர் அரவிந்துங்க. நான் ஒரு commercial pilot, Indian commercial pilot licence வச்சிருக்கிறேன். இங்கே நான் ஒரு கிரவுண்ட் இன்ஸ்ட்ரக்டராக ஒர்க் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்த Air India one seven one fly flight வந்து கிராஷ் ஆயிருக்குது ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் ஏர்கிராஃப்ட்ல இருந்தவங்க இறந்துருக்காங்க. அது இல்லாமல் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இருந்தவங்களும் சிலர் இறந்துருக்காங்க. இது ரொம்ப திடீர்னு நடந்த விஷயங்கிறனால ரொம்பவே கஷ்டமான விஷயம் தான். நம்ம நினைக்கவே இல்லை திடீர்னு. ரொ- ரொம்ப மோஸ்ட் ஆஃப் ஏவியேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ட்ரைனிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபான வேல தான் ட்ரெயின் பண்ணுவோம். ஆனால் க இது திடீர்னு நடந்தது ரொம்ப சந் சங்கடமாக இருக்குது. அவங்க மொத்த ஃபேமிலிக்கும் நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். ஏவியேஷன் கம்யூனிட்டிலேருந்து எல்லாருமே அவங்களுக்கு கூட இருப்போம்னு நாங்கள் சொல்கிறோம். அது இல்லாமல் இந்த இடத்துல காந்தி பார்க்லாம் நாங்கள் வந்து அவங்க மொத்த ஃபேமிலிக்கு, மொத்த ஃபேமிலி இல்லை, மொத்த இறந்தவங்க எல்லாத்துக்கும் அஞ்சலி செலுத்துறோங்கிறதுக்காக தான் இங்கேருந்து பலூன் விடுறோம். யாரும் பயப்பட வேண்டாம் இதை நினச்சி. ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் எல்லா மிஸ்டேக்லேருந்து தான் நாங்கள் லேர்ன் பண்ணுறோம். ஸோ சங்க எந்த கஷ்டமும் இல்லை, நம்ம ஈஸியாக இதை ஓவர் கம் பண்ணலாம். பயம் வேண்டாம். நம்ம நாங்கள் எல்லாரும் உங்க கூட இருக்கிறோம். அவ்வளோ.